ஓம் சக்தி. தண்டுமாறு தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அன்னை, சிம்ம வாகனத்திலே எழுந்தருளும் அன்னை இதோ துவாரகா சக்திகள் புடை சூழ சூலத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய அன்னை தண்டு மாரியம்மன் இன்று வரலட்சுமி விரதத்திலே வந்து அருளை வேண்டி நிற்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் வரம் அருளக்கூடிய வகையிலே இதோ இங்கே அன்னையின் உற்சவ திருமேனி அழகாக சிரித்தபடி வருகின்றவர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கின்றது. இதோ ஆடி வெள்ளியின் நான்காம் வெள்ளிக்கிழமை வரம் அருளும் சந்தான லக்ஷ்மியாக அன்னை தண்டுமாரி அம்மன் எழுந்தருளியிருக்கின்றார். குழந்தை வரம் வேண்டும் என்று வேண்டி நிற்பவர்களுக்கும், திருமணம் தடை தாமதமாகின்றவர்களுக்கும் திருமண வரத்தை அளிக்கக்கூடியவளாகவும், குழந்தை செல்வங்களை வழங்கக்கூடியவளாகவும் அன்னை சந்தான லக்ஷ்மி இதோ இங்கே எழுந்தருளியிருக்கின்றாள். தண்டுமாரி தாயினுடைய விதவிதமான அலங்காரத்திலே இதோ இங்கே அன்னை சந்தான லக்ஷ்மியாக எழுந்தருளி குழந்தை பாக்கியம் அருளக்கூடியவளாக இன்று வருகின்ற வரலட்சுமி விரத நன்னாளிலே வரம் வேண்டி வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் நல் சந்தானங்களை வழங்கக்கூடியவளாக அன்னை இங்கே எழுந்தருளி இருக்கின்றாள். அன்னையினுடைய உற்சவ திருமேனி, அன்னையினுடைய அருள் துவாரகா சக்திகளாக விளங்கக்கூடிய அன்னையின் சக்திகளோடு அன்னை சூலாயுதத்திலும் எழுந்தருளி இருக்கின்றாள். அன்னையினுடைய ஆலய தரிசனம் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அன்னைக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வளையல்களோடு செய்யப்பட்ட அலங்காரம். அந்த அலங்காரம் இதோ இன்று வரலட்சுமி விரதத்தன்று வருகின்றவர்களுக்கெல்லாம் பிரசாதமாக வழங்கப்படக்கூடிய வகையிலே இங்கே அன்னை வளையல்களை பிரசாதமாக தருகின்றாள். வந்த பக்தர்கள் தங்களுக்கு பிடித்த வண்ணம் பிடித்தவற்றை பிரசாதமாக எடுத்துக்கொண்ட காட்சிகளையும் தண்டுமாரியம்மன் ஆலயத்திலே இன்று நாம் காண முடிந்தது. எல்லாம் வல்ல தாயே போற்றி போற்றி.